எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலில் துலாம் ராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் நான்கு முதல் பத்து வரை தமிழிலே கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆடி பத்தொன்பது முதல் இருபத்தி ஐந்து வரை இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை முதல் எட்டு நிமிடத்திலும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்குமான திதி மற்றும் நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை இந்த பதிவிலே சற்று விரிவாக காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்த ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் கமெண்ட் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்கு கருத்துக்களை கமெண்ட்லே தெரிவித்து லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் துலாம் ராசி துலாம் லக்னத்தில் இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி துலாமாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை பொது தலைப்பாக நினைத்தது நடக்கும் மகிழ்ச்சி என்று தந்திருக்கின்றேன். இந்த நினைத்தது நடக்கும் மகிழ்ச்சி என்று தந்திருப்பதற்கு காரணம் என்னவென்றால், உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் நிலையில சுக்கிரன் மற்றும் குரு இணைந்து இருக்கக்கூடிய அந்த அற்புதம். இந்த இரண்டும் இணைந்து வேசியோகம் என்ற ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய பல விஷயத்தை கற்று அதனால் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்கலாம். ஏனென்றால் நல்ல விஷயங்களை கற்கும் போது, நல்ல விஷயங்கள் புரியும் போது மன மகிழ்ச்சி, இப்படி ஒரு வேலை செய்து நாம் வெற்றி பெறலாம் வாழ்க்கையிலே என்ற ஒரு அற்புதம் நிகழும். அது மட்டுமல்லாமல் இந்த குரு சுக்கிரன் இணைவு என்பது ஆதியோகத்தை தந்து அற்புதத்தை தருகிறது. அதனால் ஒரு படையை நடத்தக்கூடிய ஒரு தைரியமும் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் சனி மற்றும் குரு இருக்கக்கூடிய நிலையில ககால யோகம் ஏற்படுகிறது. அது தைரியமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, லாபமாக அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு, கடன், நோய், எதிரி எதுவாக இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளிலே அற்புத வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இது ஏற்படுத்தி தருகிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த குரு மற்றும் சுக்கிரன் இணைவு பேர்யோகத்தை தருகிறது. இது பொதுவில குழந்தைகளுக்கான நன்மை, வாழ்க்கை துணைக்கான நன்மை, சொத்து சேர்ப்பதற்கான அந்த முனைப்பு இவையெல்லாம் தருகிறது. இவையெல்லாம் இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியான சந்திரன் அவர் உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து என்ற நிலைகளிலே இந்த சந்திரனுடைய பயணம் இரண்டாம் இடம், மூன்று, நான்கு, ஐந்தாம் இடம் என்று இந்த வாரம் அமையும். ஆகையினாலே ஒரு பொருள் வருவதற்கான வாய்ப்பு, செலவாவதற்கான வாய்ப்பையும் பொதுவில் இது காட்டுகிறது. இது பல நிலைகளிலே இருக்கலாம், ஆனால் ஒன்று வரும் ஒன்று போகும் என்ற நிலை. ஆகையினாலே முதலீட்டுக்கான வாய்ப்பு இருக்கிறது. பழைய பணம் எங்கேனும் தடைப்பட்டிருக்கிறது என்றால் வர வாய்ப்பு இருக்கிறது. பத்தாம் இடத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய புத ஆதித்ய யோகம் என்பது உங்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறையில உங்கள் வாழ்க்கைக்கு எது உங்களுக்கு சம்பாத்தியத்தை தருகிறதோ அதிலே ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி நீங்கள் வெற்றியாக மாற்றிக்கொள்ள அது உங்களுடைய குடும்பத்திற்கு, உங்களுடைய சுகத்திற்கு பயன்படக்கூடிய அமைப்பை இது நிச்சயமாக தருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த குரு சுக்கிரன் பாக்கிய நிலையில இணைந்திருப்பது என்பது வெற்றியை உங்களுக்கு தரும். இதுவரை பல நிலைகளிலே முயன்று வெற்றி பெறவில்லை என்ற அந்த நிலை மாறி வெற்றியை தரக்கூடிய, வெற்றி வாகை சூடக்கூடிய அற்புதத்தை தருகிறது. குரு சுக்கிரன் வார கடைசியில சாமர யோகத்தை ஏற்படுத்தி உங்களுடைய உடல் நலத்தின் மீது நீங்கள் சற்று கூடுதல் அக்கறை, அந்த அக்கறையின் காரணமாக உடற்பயிற்சி, உணவில் கட்டுப்பாடு, ஒழுக்கம் இவற்றிலெல்லாம் நீங்கள் விஞ்சி நிற்க வேண்டும் என்ற அந்த மன பக்குவத்தை தருகிறது. அது மட்டுமல்லாமல் சனி குரு தரக்கூடிய அந்த சங்க யோகம் பல நிலைகளிலே வெற்றியை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினால் எப்படி பார்த்தாலும் ஒரு அற்புதமான அனுகூலங்களை தரக்கூடிய வாரம் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த வாரத்தை பொறுத்தவரை துலாம் ராசி என்பவர்களே, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன், ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டம நிலைக்கு அதிபதி என்று இருந்தாலும் கூட குருவோடு இணைந்து இந்த ஆறு எட்டு அதிபதிகள் இரண்டும் இணைந்து இருப்பது என்பது ஒரு அற்புத விபரீத ராஜயோகம். சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய காரணத்தினால் திடீரென்று ஒரு புதிய விஷயத்திலிருந்து, புதிய விஷயம் என்பது பணம் நீங்கள் ஏதேனும் எதற்காகவோ ஒன்று சேர்த்து வைத்திருக்கலாம், மறந்திருக்கலாம், அல்லது ஒரு எல்ஐசி பாலிசி அல்லது ஏதோ இது போன்ற ஒரு இன்சூரன்ஸ் காப்பீட்டு தொகை ஏதேனும் முதிர்வு அடையுமா அடையாதா என்று யோசித்து எங்கேனும் விட்டு வைத்திருக்கலாம். இரு நிலைகளிலிருந்து பணம் வரும். தந்தை வழி அது வரவே வராது என்று ஏதேனும் யோசித்திருப்பீர்கள். தந்தையார் வழியில முன் முன்பு உள்ள சொத்துக்கள், அதாவது மூதாதையர் சொத்துக்கள், இவற்றிலிருந்து திடீரென்று நீங்கள் அதை யோசித்திருக்க முடியாது, அதை பற்றி தெரிந்தும் இருக்காது. அதிலிருந்து கூட ஒரு திடீர் பணம் பல மூலங்களிலிருந்து, புதிய மூலங்களிலிருந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்கள், ஆனால் உங்களுக்கு உரிமையானதாகத்தான் இருக்கும், அவற்றிலிருந்து பணம் வருவதற்கான வாய்ப்பு. ஆகையினால் நீண்ட கால முதலீடுகள் செய்யும் போது அதிலிருந்து பணப்பயன், இந்த காலத்திலே நீண்ட கால முதலீடு செய்தாலும் பணப்பயனை தரும். ராசிநாதன் மற்றும் அஷ்டமாதிபதி சுக்கிரன் இந்த ஒன்பதாம் இடத்துல இணைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் தெய்வ அனுகிரகம் உண்டு. கோயில் சென்று வருவதற்கு, குலதெய்வ கோயில் சென்று வருவதற்கு, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டிற்கு ஏற்ற வாரமாக அமைகிறது. தந்தை வழியிலே அனுகூலங்கள் இருக்கிறது. ஐந்தில் ராகு, உங்கள் குழந்தைகள் விஞ்சும் திறன் பெறக்கூடிய முயற்சியில ஈடுபடுவார்கள்.
ஆனால் இந்த ராகு ஏதேனும் ஒன்று மாற்றி யோசித்து ஒரு சிக்கலை தந்துவிடக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் குருவினுடைய பார்வை இருக்கிறது ஐந்தாம் இடத்திற்கு. ஆகையினால் பிரச்சனைகள் பெரிதாகாது. இருந்தாலும் கூட உங்களுடைய குழந்தைகளின் பழக்க வழக்கங்கள், உணவு, உடை, நடத்தை இவற்றையெல்லாம் கண்காணித்து கட்டுப்படுத்தி வைப்பது, அறிவுரை சொல்வது மிக முக்கியம். அதே போல் உங்களுடைய காதல் என்றாலும் கூட அதுல ஏதேனும் வித்தியாசமான காதலாக இருக்கிறது என்றால் நெறியோடு பழகுங்கள். அதனால்தான் இதற்கு முன்பு ஒரு பதிவை தந்திருப்பேன், காமம் தீராது என்று. அந்த பதிவிலும் கூட கவனம் எதிலெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருப்பேன். பழைய பாக்கி வசூலாகக்கூடிய ஒரு அற்புதம் இந்த வாரத்தில் இருக்கிறது. ஆகையினால் கையிலே பணம் வந்தவுடன் ஆடம்பர செலவுகளிலே அள்ளி வீசாமல், மீண்டும் கடனை கொடுக்காமல் ஒரு நல்ல மூலதன செலவு, நகை வாங்குதல், நிலம் வீடு வாங்குதல் இவற்றை செய்வது சிறப்பு. இந்த வாரம் குடும்பம் தொடர்பான சில பிரச்சனைகள் உங்கள் மனதிலே நின்று ஆதிக்கம் செலுத்தும். ஆகையினால் மனக்கவலையை உடனடியாக போக்கிக் கொள்வதற்கு இல்லத்தில் உள்ளவர்களிடம் பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். அரசாங்க வேலையில இருக்கிறீர்கள் என்றால் அனுகூலமாக நீங்கள் விரும்பிய பதவி உயர்வு, இடமாற்றம், சம்பள உயர்வு இவையெல்லாம் சாத்தியப்படக்கூடிய அமைப்பு. உங்கள் இலக்குகளை நீங்கள் நிர்ணயித்து செயல்படுத்தும் போது நிச்சயம் வெற்றி, அந்த வெற்றிக்கான ஊக்கமும் கிடைக்கும். உடல் நலத்தின் மீது நீங்கள் நல்ல கவனம் செலுத்துவீர்கள் என்று முதலிலேயே சொல்லிவிட்டேன். சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கில பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு, மூன்று நான்கு பாதங்களில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு விநாயகர் வழிபாடு என்பது விரய செலவென்றாலும் சுப விரயமாக தரும். அலைச்சல்கள் இன்றி, அலைச்சல் இருந்தாலும் வெற்றி தரும் அல்லது அலைச்சலை குறைக்க உதவும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி தரும். தன லாபம் என்பது இருக்கும். சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு ராகுவின் மீது குருவினுடைய பார்வை இருக்கக்கூடிய காரணத்தினால் கட்டுப்பாடோடு எந்த விஷயத்தையும் செய்தீர்கள் என்றால் வெற்றி நிச்சயமாக இருக்கும். ஏதேனும் புதிய தொழில், புதிய வேலை என்ற முயற்சி என்றால் அதிலே ஏதோ ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி வெற்றியை பெற்று விடுவீர்கள். விசாகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்திருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த பாக்கிய நிலையில இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் இந்த நிலை என்பது, குருவினுடைய பார்வை பலம் என்பது உங்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால் நிச்சயமாக குரு பார்க்க கோடி நன்மை. அதனால் பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும், பிரச்சனைகள் தீரும். திருமணத்திற்காக காத்திருந்தால் திருமண வாய்ப்பு இருக்கும். எதுவானாலும் பெற்றோர் பெரியோருடைய அவருடைய அனுமதி ஆசீர்வாதத்தோடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். ஏதேனும் சிறு சிறு மாற்றங்கள் வீடு வாகனத்திலே அல்லது புதிய வீடு புதிய வாகன அமைப்பு இருக்கும். செவ்வாய்க்கான வழிபாடு முருகன் வழிபாடு, சுக்கிர வழிபாடு, வெள்ளிக்கிழமைகள நெய் தீப வழிபாடு, சனிக்கிழமைகளிலே வழிபாடு, துர்க்கை அம்மனுக்கான வழிபாடு வெற்றியை தரும்.
எனது அன்பு நேயர்களே, இந்த விஸ்வாவசு வருடம் ஆடி பத்தொன்பது திங்கட்கிழமை, அதாவது ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று பதினொன்று நாற்பத்தி இரண்டு ஏஎம் வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி திதி. அனுஷ நட்சத்திரம் ஒன்பது பன்னிரெண்டு ஏஎம் வரை, பிறகு கேட்டை. திங்கட்கிழமை ஆகஸ்ட் நாலு நாள் முழுவதும் சித்தயோகம். அனுஷம், இந்த அனுஷ நட்சத்திரத்து நாட்களிலே ஏற்படக்கூடிய நட்பு உயர்வு தரும். நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்வதன் மூலமாக, நல்ல விஷயங்களை கேட்பது மூலமாக அற்புதங்கள் நிகழும். ஆகினாலே கூடிய அளவிலே இந்த நாளிலே நல்லதை நினைத்து நல்லதை செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். அடுத்தது ஆடி இருபது செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்று பன்னிரெண்டு பி எம் வரை ஏகாதசி திதி, பின்னர் துவாதசி. கேட்டை நட்சத்திரம் பதினொன்று இருபத்தி இரண்டு ஏஎம் வரை, பிறகு மூலம். ஆகையினாலே பதினொன்று இருபத்தி இரண்டு வரை மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகமாக அமைகிறது. கருநாள் தன்ய நாள். தெய்வ வழிபாடு செய்வது, தான தர்மங்கள் செய்வது இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். புத்திரதா ஏகாதசி, குழந்தை வரத்திற்காக இந்த நாளிலே விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு, பெருமாளிற்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்வது நன்மைகள் தரும். வைத்திருதி சிரார்த்தம், தில தர்ப்பணம், திலஹோமம் செய்வதற்கு ஏற்ற நாள். அடுத்தது புதன்கிழமை. புதன்கிழமை ஆடி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு எட்டு பி எம் வரை துவாதசி திதி, அதன் பின்னர் திரையோதசி திதி. பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது பி எம் வரை மூலம் நட்சத்திரம், அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். வைத்திருதி நாம யோகம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை மரண யோகம். ஆகையினாலே சுபகாரியங்களை இந்த நாளிலே புதன்கிழமை என்று தவிர்ப்பது நல்லது. பிரதோஷம் மாலை வேளையிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நந்திக்கான வழிபாடு, நந்திக்கான அபிஷேகங்கள், ஆராதனை இவற்றையெல்லாம் பார்ப்பது அருள் வரக்கூடிய அமைப்பை தரும். இந்த புதன்கிழமை முதல் முனிவர்கள் எல்லாம் அல்லது சிலர் தொடர்ந்து விரதங்களில் இருப்பார்கள். அவர்கள் தயிர் சாப்பிடக்கூடாது. இந்த நாள் முதல் தயிர் சாப்பிட மாட்டார்கள் ஒரு மாதத்திற்கு. பெருமாளிற்கு புதன்கிழமை அன்று வனமாலை சாற்றி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த வனமாலை என்பது என்னவென்று பார்ப்போம். அதன் முன்பு பெருமாளுக்கு இந்த வனமாலி கதி சாரங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ பிரசக்து என்று ஸ்ரீமன் நாராயணன் புகழ் பாடும் ஸ்லோகத்திலும் கூட வனமாலி கதி சாரங்கி வனமாலி என்று வனமாலையை அணிந்திருக்கக்கூடியவனே என்று சொல்வார்கள். இந்த வனமாலை என்பது வேறொன்றுமல்ல, பெருமாளுக்கு மாலை சூட்டும் போது ஐந்து விதமான பூக்கள், அதுல ஒன்று துளசி இலைகளையும் பூக்களாகவே எடுத்துக்கொண்டு துளசி, மல்லி, குண்டு மல்லி, பவளமல்லி, தாமரை, மந்தாரை இவையெல்லாம் இணைத்து இதுதான் இந்த ஐந்து பூக்களை வைத்து தொடுக்கக்கூடிய மாலைதான். அதை அணிவிப்பதுதான் வனமாலை அணிவிப்பது. இது வனமாலையை அணிவித்து பெருமாளையை வணங்கும் போது எந்த தடையும் நீங்கக்கூடிய அற்புதத்தை தரும் புதன்கிழமை அன்று. அடுத்தது வியாழக்கிழமை ஆடி இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு இருபத்தி எட்டு பி எம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. பூராடம் நட்சத்திரம் இரண்டு ஒன்று பி எம் வரை, அதன் பிறகு உத்திராடம். நாள் முழுவதும் வியாழக்கிழமை சித்த யோகம். வியாழக்கிழமை இன்று மாத ஸ்மார்த்த நரசிம்ம சதுர்த்தசி. ருண விமோசன ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யும் போது நன்மை தரும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆடி இருபத்தி மூன்று எட்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு பன்னிரெண்டு பி எம் வரை சதுர்தசி, அதன் பின்னர் பௌர்ணமி. உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு இருபத்தி எட்டு பி எம் வரை, பிறகு திருவோணம். இரண்டு இருபத்தி எட்டு பி எம் வரை சித்தயோகம், அதன் பின் மரண யோகம். இந்த நாள் ஒரு சுப நாளாக அமைகிறது. தேவையான எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். இந்த நாள் பௌர்ணமி பூஜைக்கு ஏற்ற நாள். மாலை வேளையில சத்யநாராயண பூஜை நடக்கக்கூடிய இடங்களிலே சென்று கலந்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். பதினாறு பேரும் பெற்று சிறப்பாக வாழ விரதங்கள். அது மட்டுமல்ல, கலசம், படம், துளசி மாடம் இவற்றை அலங்கரித்து வரலட்சுமி விரதம் செய்யக்கூடிய அற்புத நாளாக இந்த நாள் அமைகிறது. வரலட்சுமி விரதம் மற்றும் சத்யநாராயண விரதம், இந்த இரண்டு விரதங்கள் தான் தெய்வங்கள் தெய்வங்களுக்காக சொன்னது, மக்களுக்காக ஏற்ற ஒரு விரதமாக அமைகிறது. மற்றவையெல்லாம் ரிஷிமுனிகள் சொன்ன விரதமாக அமையும். நாரத பெருமாள் சொன்னது சத்யநாராயண விரதம், சிவன் சொன்னது பார்வதிக்கு இந்த வரலட்சுமி விரதம். இந்த நாள் ஹயக்ரீவர் உற்பத்தி தினம். ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை அணிவித்து அருள் பெறுங்கள். நல்ல கல்வி, நல்ல செல்வம் வருவதற்கு சிறப்பு ஏற்படுவதற்கான நாள். மேலும் இந்த வெள்ளிக்கிழமை மாத நரசிம்ம சதுர்த்தசி. அடுத்தது சனிக்கிழமை ஆடி இருபத்தி நான்கு ஒன்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மணி இருபத்தி நான்கு பி எம் வரை பௌர்ணமி, அதன் பின்னர் பிரதமை. திருவோண நட்சத்திரம் இரண்டு இருபத்தி மூன்று பி எம் வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாளிலே ஆவணி மாதம் அவிட்டம் நட்சத்திரம் ஆகையினாலே ஆவணி அவிட்டம் பூநூல் மாற்றக்கூடிய நாளாக அமைகிறது. ரிக் யஜுர்வேத உபாகர்மா நாள். சனிக்கிழமை ஆன என்று சர்ப்ப பலி என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்திலே. சர்ப்ப பலி என்பது இந்த நவகிரகங்களிலே ராகு கேதுக்கான பரிகாரங்கள் செய்ய, பாம்புகளுக்கான பூஜை சடங்குகள் செய்வதற்கு ஏற்ற நாள். பாம்பு கோயில்கள் அல்லது நாக தோஷ நிவர்த்திக்காக கோயில்களுக்கு சென்று சர்ப்ப பலி என்ற பூஜையை செய்வார்கள். இது நாகதோஷத்தை போக்கும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த நம்பிக்கை கை கொடுக்கவும் செய்கிறது. கேரளாவிலே அஷ்ட நாகங்களுக்கும் நாக தேவதைகளுக்கும் பூஜை செய்யக்கூடிய நாள் இன்று. ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம் இருப்பவர்களுக்கு பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அடுத்து விஸ்வாவசு வருடம் ஆடி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையாக அமைவது பத்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி பன்னிரெண்டு பத்து பி எம் வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று ஐம்பத்தி இரண்டு பி எம் வரை, பிறகு சதயம். மதியம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பி எம் வரை மரண யோகம். இந்த நாள் இஷ்டி என்று பஞ்சாங்கத்திலே போட்டிருக்கும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். சிரவண பகுலம், காயத்ரி ஜபம். பெரும்பாலும் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் இந்த காயத்ரி ஜபம் பாராயணம் செய்வதன் மூலமாக நாம் அளவற்ற அருளை பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறோம். அசூன்ய சயன விரதம். இந்த நாளில இந்த அசூன்ய சயன விரதம் இருந்து பெருமாளுக்கான வழிபாடு எல்லாம் செய்வது என்பது நிம்மதியான தூக்கம் மற்றும் நிறைவான வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆவணி மாதத்திலே வரக்கூடிய இந்த கிருஷ்ணபட்ச த்விதியை நாளிலே இது கடைபிடிக்கப்படுகிறது. இது அற்புதமாக நிம்மதியான உறக்கம். ஏனென்றால் அது ஒரு முக்கியமான விஷயம். எட்டு அல்லது ஒன்பது மணி நேரம் உறக்கம் என்பது தேவை ஒரு மனிதனுக்கு. அது இல்லை என்றால் பல நோய்கள் வரும், பல பிரச்சனைகள் வரும், மன நிம்மதி இல்லாமல் போகும் என்று சொல்வார்கள். அதனால் அசூன்ய சயன விரதம் கடைபிடிப்பது நன்று. இதன் காரணமாக இல்லத்தில இல்லறத்திலும் நல்லறம் சுபத்துவம் கூடும், நிம்மதி மகிழ்ச்சி இருக்கும், சயன தோஷங்கள் விலகும். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டிலே தெரிவியுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.